வணக்கம், உங்கள் மின்னியல் வல்லுநர் ஜெயக்குமார் கடம்பத்தூர். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று வந்து ஒரு த்ரீ பேஸ் வச்சுருப்போம் இந்த வீட்டுக்கு. அதுக்கு வந்து அந்த ஆர்சிசிபிலாம் போடலன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த மிச்சமுள்ள வேலை எல்லாமே முடிச்சிட்டோம். ஆர்சிசிபி போடுறது, அப்புறம் உள்ள டிபிலாம் அசம்பிளி பண்ணாமல் இருந்தோம், அந்த டிபிலாம் அசம்பிளி பண்ணியாச்சு. நேற்று வந்து ஒரு அதான் அந்த தமிழில் சொல்லியிருந்தேன்ல, அதை கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ரெட் கலர் ஆர்ட் அடிச்சிருந்தீங்க. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபாலோவே பண்ண மாட்டேன்றீங்க. எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வாட்டி ஒரு ஒரு வீடியோ எடுக்க சொல்லுவோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுப்போம். அவங்க ஒரு ஒரு வாட்டி ஒரு வீடியோ எடுக்க சொல்லுவோம், அவங்க பார்ப்பாங்க, முறைப்பாங்க, நம்ம வீடியோ எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்கன்னு. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, கமெண்டோட பண்ணுறீங்க, ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒவ்வொரு ஃபாலோவும் வந்து ஒவ்வொரு எனர்ஜி மாதிரி எங்களுக்கு. ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த பாருங்கள், எல்லாமே முடிஞ்சுது இந்த வீட்டில், நம்ம எல்லாமே முடிஞ்சுது. இன்னும் சர்வீஸ் மட்டும் வரல. Three phase three phase line வந்தோடனையும் நம்ம போய்ட்டு இன்வெர்ட்ரு ஃபிட் பண்ணோம். இன்வெர்ட்ரு இன்னும் கஸ்டமர் வாங்கலை. இன்வெர்ட்ரு ஃபிட் பண்ண மட்டும் கூப்பிடுவாங்க, அது மட்டும் தான் வேலை இருக்குது. நன்றி, வணக்கம்.